ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 44. யாழ்நிலாவால் தான் செய்த தவறை மன்னிக்க அவளாலேயே முடியலை. அதன் அருவருப்பு தாங்காமல் அழுது தீர்த்தாள். வெளியே சென்ற ஆலிவரம்பன் கேசவனை அனுப்பிவிட்டு மகனுடன் வந்தவன் யாழ்நிலா அழுது கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு கோபம் வந்தது. என்ன, உன் நாடகம் இன்னும் முடியலையா என்று கேட்டு வாய் மூடும் முன் மகன் ஓடிப்போய் தாயை கட்டிக்கொண்டு, ஏம்மா அழுகிற, அப்பா திட்டினாரா என்று கேட்க, இல்லைடா, அம்மாவுக்கு வயிறு வலி அதுதான் என்றாள். நான் என்ன செய்தாலும் இவருக்கு நடிப்பு தான். 6 வருஷமா ஒரே வீட்டில் இருந்தாலும் இவனுக்கு என் மீது நல்ல அபிப்பிராயம் வரவே இல்லை. மகன் முன்னாடி சண்டை போட வேண்டாம் என்று வாய் மூடி கொண்டாள். கிளம்பு, 15 நாள் கழித்து வந்துதான் திரும்ப ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதனால் நான் ஊருக்கு போகலாம் என்றான். சரி என்று தலையை மட்டும் ஆட்டியவள் கிளம்ப ஆயத்தமானாள். ஊருக்கு சென்ற பிறகும் அவள் யாரோடும் பேசலை. மகனைத்தான் சுற்றி சுற்றி வந்தாள். ஆலியனை கண்டு ஒதுங்கினாள். அவள் பார்வை மாறியது. ஆலியின் இடத்தில் இருந்து இந்த பிரச்சனையை பார்த்தாள். பாவம், அவன் பெரிய தொழிலதிபன். சர்வசாதாரணமாக அவனுடைய மாத வருமானம் லாபம் மட்டுமே பல கோடிகள். இதை அவள் யாரிடமும் கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. திருமணமாகி இங்கே வந்தவுடன் கூகுளில் தேடி பார்த்து கண்டுகொண்டாள். அவனுக்கு பெண் கொடுக்க முடியலையே என்றுதான் கணபதியும் அவன் அம்மாவும் இங்கே வந்து சண்டை போட்டது. இப்படி ஒரு விஷயம் நடந்து இவன் என்னை திருமணம் செய்யலை என்றால் யாராவது நல்ல பணக்கார வீட்டு பெண்ணை, அவனுக்கு பிடித்த மாதிரி பிடித்த பெண்ணை திருமணம் பண்ணி நன்றாக வாழ்ந்திருப்பான். என்னால் இவன் வாழ்க்கை போய்விட்டது. இவனுக்கு என்னை பிடிக்கலை. எப்படி பிடிக்கும்? தம்பியோடு இருந்தவளை திருமணம் பண்ண நினைத்ததே பெரிய விஷயம். அசோக்கை வளர்க்க தன்னுடைய இளமை உணர்வுகளை அவர் அடக்கி கொண்டு கௌரவத்திற்கு ஒரு மனைவியாக என்னை இந்த வீட்டில் வைத்திருக்கிறார். என்னால் தான் இவருடைய திருமண வாழ்க்கை பறிபோனது. அதனால்தான் அவருக்கு என்னை பிடிக்கலை என்று நினைத்த போதே கண்கள் கலங்கியது. இதற்கு முன் கணவனை பற்றி அதிகம் நினைத்தது கூட இல்லை அவள். நினைத்து பார்க்காத யாழ்நிலா இன்று இந்த நிமிடம் அவன் எனக்கு எட்டாத தொலைவில் இருப்பவன், தொலைவில் நீ தொட முடியாமல் நான் என்று மானசீகமாய் கணவனிடம் சொன்னாள். அவனை நான் தொட நினைப்பது சட்டப்படி சரி என்றாலும் தர்மப்படி சரியில்லை. பிடிக்காத ஒருத்தியை மகனுக்காக அவர் சகித்து கொண்டு இருக்கார். இதுவரை எதுவும் தெரியாத போதே அவனின் விலகல் அவளுக்கு தெரியும். இப்ப அதன் காரணம் தெரிந்துவிட்டது. இனியும் அவர் காலை சுற்றிய பாம்பாக நான் இருக்கக்கூடாது. இதற்கு ஒரு முடிவு எடுக்கணும் என்று 24 மணி நேரமும் தனக்குள்ளேயே மூழ்கி போனாள். கேசவனும் திகழினியும் அமெரிக்கா கிளம்பி சென்றார்கள். மொத்த குடும்பமும் கோலாகலமாக வழியனுப்பியது. யாழ்நிலா ஒரு மூலையில் நின்றிருக்க அவளிடம் வந்தவன், உன் நல்லதுக்காகத்தான் எல்லாம் செய்தேன் யாழ். இனி உன் கணவன், மகன், உன் குடும்பம் என்று இருக்க பாரு. இப்படி விலகி நிற்காதே. திருமணமாகி 6 வருடத்திற்கு மேல் ஆகிவிட்டது. இனியும் உன் கணவனுடன் விலகி நிற்காமல் சேர்ந்து வாழ பாரு என்றான். உனக்கு மனசாட்சியே இல்லையா என்று அவள் கோபமாக கேட்க, ஏனா நானும் நேசனும் சூழ்நிலையால் தப்பு பண்ணினோம், தண்டனையை அனுபவிக்கிறோம். எந்த தப்பும் பண்ணாம அவரோட வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டாய். ஊர் உலகத்துக்காக மனைவி மகன் என்று குடும்பமா பொய்யா நடிக்கிறார். மனைவி உண்மையான மனைவியும் இல்லை, மகனும் அவர் மகன் இல்லை. இப்படி தாமரை இலை தன்னையா ஒட்டாமல் வாழ்கிறார். எதுக்கு எதுக்கு இந்த கல்யாணம்? அவர் ஏதோ தம்பி இறந்த சோகத்தில் இருந்தவர் தம்பியின் வாரிசை விடக்கூடாது என்று அப்ப அப்படி ஒரு காரியம் பண்ணினார். இப்ப எனக்கு படிப்பு இருக்கு, என் இரத்த உறவா எனக்கு பிறந்த என் மகன் இருக்கான். அவருக்கு யார் இருக்கா? வெறும் பணத்தை தவிர அவர்கிட்ட எதுவுமே இல்லை. வயதான காலத்தில் தோள் சாய ஒரு உறவு இல்லை. அவரிடம் இருக்கும் பணத்துக்காக அவரை சுற்றி இப்ப உறவுகள் இருக்கு. அந்த பணம் இல்லைனா அவர் ஒண்ணுமே இல்லை. நீ நல்ல புத்திசாலி. அவர் தயவில் படித்து வேலை பார்த்து உன் குடும்பத்தை உயர்த்தி போதாததற்கு அசோக்கை அவர்கிட்ட கொடுத்ததற்கு கூலியாக அவர் தங்கச்சியவே கல்யாணம் பண்ணி அவர் வீட்டுக்கே மாப்பிள்ளையாகி உன் வாழ்க்கையை அவரை வச்சே உயர்த்திக்கிட்ட. சாமர்த்தியசாலிதான். ஆனால் கொஞ்சமாவது நியாய புத்தி இருக்கணும். இருந்திருந்தா நீ அவரோட வாழ்க்கையை பற்றி யோசித்திருப்பாய். இனியாவது அவருக்குன்னு ஒரு குடும்பம் வேணும், மனைவி பிள்ளைகள் என்று குடும்ப வாழ்க்கை வேண்டும் என்று நினைச்சு பாரு. சுயநலமா இருக்காதே. இந்த உண்மை மட்டும் அவர் அம்மாவுக்கு தெரிந்தது அவர் மகனுக்கு என்று ஒரு கல்யாணம் பண்ணி இருப்பார். ஒழுங்கா மரியாதையா அவர்கிட்ட சொல்லு. கூடிய சீக்கிரம் நான் சட்டப்படி அவருக்கு டைவர்ஸ் கொடுத்து விடுவேன். நிம்மதியா குடும்பமே சேர்ந்து அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணுங்க என அவள் முகத்தை திருப்பி கொண்டு போக, தொலைவில் நின்றவர்களுக்கு பேசினது கேட்கலை என்றாலும் அவள் கோபமாக பேசுவது தெரிந்தது. என்ன இது, ஊருக்கு போறவன்கிட்ட இவ என்ன இப்படி பேசுறா என்று மாமியார் அவளை முறைக்க கண்டுகொள்ளாமல் யாழ்நிலா உள்ளே போய்விட்டாள். அப்போதுதான் அந்த கதவின் பின்புறம் இருந்து வந்தான் ஆலி. அவனை பார்த்ததுமே இவ பேசினதை அவ பேசுனதை மனசுல வச்சுக்காத. ஏதோ உன்னால தான் நடந்தது அப்படின்னு கோபத்துல தான் உன்னை தப்பா பேசினாள். எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களை விட்டு பிரியணும், உங்களுக்கு என்று ஒரு வாழ்க்கை இல்லை என்று சொல்றா. அப்படின்னா அவளுடன் நீங்க வாழலை, அவள் வாழலை என்பதை சொல்லாமல் உங்களை பற்றி சொல்கிறாள். கேசவா, இதை போட்டு குழப்பாத. அவ ஏதோ புரியாம பேசுறா. முதலில் அசோக்கின் ட்ரீட்மெண்ட், பிறகுதான் மற்றதெல்லாம். இப்ப நீ நிம்மதியா போயிட்டு வா என்றான். அவன் சென்ற பிறகு அவளிடம் பேச அவன் முயற்சி செய்தான். அவள் பிடி கொடுக்கலை. அவன் தலையை கண்டாலே அறைக்குள் பதுங்கி விடுவாள். கதவை தட்டியும் பார்த்து விட்டான். திறக்கவே மாட்டாள். குடும்பத்தார் முன்னிலையில் எந்த ரசாபாசமும் வேண்டாம் என்று விட்டுவிட்டான். அசோக்கை அழைத்து கொண்டு ட்ரீட்மெண்ட்டிற்காக சென்னை சென்றார்கள். ட்ரீட்மெண்ட்டிற்காக அவளை மேலாடையை கலற்றிவிட்டு மார்பில் சில கருவிகளை பொருத்த அந்த நேரம் வலியால் துடித்த அவளை காண வந்த அவனை பார்த்தவள், ப்ளீஸ் வெளியே போயிடுங்க, வராதீங்க, நர்ஸ் யாரையும் உள்ள விடாதீங்க ப்ளீஸ் என்று வலியால் அவள் கத்தவும் அவன் முகம் இறுகி போய்விட்டான். இருடி, எதை என்கிட்ட இருந்து நீ மறைக்கிறாய்? முடியுமா? உன்னால் முடியுமா? நான் தாண்டி விலகி இருக்கேன். இருடி, உன்னை என்ன செய்கிறேன்னு பார் என்று கருவிக்கொண்டான். கிட்டத்தட்ட ஒரு வாரம் சிகிச்சை நடந்தது. அவள் அம்மா வந்ததால் அதன் பிறகு அவன் அவள் பக்கமே போகலை. அவள்தான் மகனை காண வந்தாள். ஓரளவு மகன் சரியாகி விட்டான். இனி 10 நாள் அவன் ரெஸ்ட் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போகலாம். இனி எந்த பிரச்சனையும் அவனுக்கு வராது என்றார்கள். யாழ்நிலா அம்மா வீட்டிற்கு போக ஆசைப்பட்டாள். ஆனால் அவன் நேரடியாக ஊருக்கு போக பிளான் பண்ணி கிளம்பி விட்டான். அவளும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இவனை முறைத்து கொள்ளக்கூடாது, அப்பத்தான் நான் நினைக்கிறது நடக்கும் என்று அமைதியாகி விட்டாள். ஊருக்கு திரும்பி 10 நாளைக்கு பிறகு மகனை வழக்கம் போல் பள்ளியில் கொண்டு போய் விட்டு கூட்டி வந்தாள். இப்போது மகனின் உடல் பூரணமாக குணமாகிவிட்டது. இப்போது அவள் தன் வேலையில் ரொம்ப பிஸியாகி விட்டாள். அன்று அவளுக்கு கான்ஃபரன்ஸ் இருந்தது. லேப்டாப்பில் அங்கே அமெரிக்காவில் உள்ள அவளுடைய சீஃப் கிட்ட பேசினாள். புது ப்ராஜெக்ட் கொடுத்திருந்தார்கள். அதன் லீடர் இவள்தான். இவளுடைய டீம் மெம்பர்களை அறிமுகப்படுத்தினார்கள். அதில் கேசவன் இருந்தான். அவனை பார்த்ததும் அவள் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அவன் யாழ்நிலாவை பார்த்து அதிர்ந்து போனான். அவள் தங்கையின் திருமணத்திற்கு பிறகு ஆலி அவளிடம் வீட்டில் இருந்தே வேலை செய்ய முடியுமா என்று கேட்க, அவள் தங்கையின் திருமணத்திற்கு பிறகு ஆலி அவனிடம் வீட்டில் இருந்தே வேலை செய்ய முடியுமா என்று கேட்க, செய்யலாம், ஆனால் அப்பப்போ ஆஃபீஸ் போக வேண்டி இருக்கும் என்றான். அந்த கேள்வியிலேயே யாழ்நிலா வீட்டிலிருந்தே வேலை செய்கிறாள் என்று புரிந்து கொண்டான். ஆனாலும் இவ்வளவு பெரிய கம்பெனியில் இவ்வளவு பெரிய போஸ்டிங்கில் இருப்பாள் என்று அவன் நினைத்து கூட பார்க்கலை. யாழ்நிலாவின் திறமை பற்றி அவனுக்கு தெரியும் தான். ஆனாலும் கூட யாருடைய உதவியும் இல்லாமல் அவள் இவ்வளவு பெரிய பதவியில் இருந்தது பெருமையாகவும் இருந்தது. அதே சமயம் பயமாகவும் இருந்தது. வேலை இருக்கு என்பதால் தான் டைவோர்ஸ் பற்றி பேசினாளா என்றும் தோன்றியது. அவள் கேசவனை தெரிந்த மாதிரியே காட்டிக்கலை. மற்றவர்களை நடத்துவது போலதான் நடத்தினாள். ஏற்கனவே அவன் அலுவலகத்தில் அவளை பற்றி சொன்னார்கள். சொன்ன தேதிக்கு 2 நாள் முன்பே வேலையை முடிக்கலை என்றால் திட்டவோ பேசவோ மாட்டாளாம். உடனே வேலையை விட்டே தூக்கி விடுவாளாம். மொத்த அலுவலகமே அவளை அவன் வந்த உடனேயே அவங்க டீமு இவன் வந்த உடனேயே இவனை அந்த டீம்லையா போடுவாங்க, பாவம், இனி நேரங்காலம் எதுவும் கிடையாது உனக்கு, எப்போ வேண்டுமானாலும் கூப்பிட்டு கேட்பாங்க, ப்ராஜெக்ட் பற்றி விரல் நுனியில் விவரங்கள் இருக்கணும் என்று அவனை பயமுறுத்தி இருந்தார்கள். நேரில் பார்த்த போதும் அவள் பேச்சு அப்படித்தான் இருந்தது. கேசவன் அன்றே வீட்டிற்கு வந்தவுடன் ஆலிவர்மனுக்கு ஃபோன் அடித்து விட்டான். காலை நேரம் அந்த ஃபோனை பார்த்த ஆலி, 2 பேரும் நல்லா இருக்கீங்களா என்றான். ம், இருக்கோம். யாழு இங்கே என் கம்பெனியில் பெரிய பதவியில் வேலை பார்க்கிறாள். இன்றுதான் நான் கான்ஃபரன்ஸில் பார்த்தேன். என்னை தெரியாத மாதிரி பேசினாள். இந்த வேலை எனக்கு எத்தனை நாள் என்று சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஆஃபீஸை யாழுன்னா அலறாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ராத்திரி பகல் நேரம் காலம் இல்லாமல் கூப்பிட்டு வேலை பற்றி விசாரிப்பாங்களாம். நான் தான் டீமில் புதுசு, என்னைத்தான் எல்லாரும் பாவமாக பார்க்குறாங்க. உன்னை போய் பாவம் மேடம் கிட்ட போட்டிருக்காங்க என்று அவங்களுக்கு கேட்குற நேரம் வேலை முடிக்கலை என்றால் ஒரு முறை இருமுறை திட்டு வாங்கலாம், மூன்றாவது முறை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பி விட்டுடுவாங்களாம். போன ப்ராஜெக்டில் ஒருத்தன் இப்படித்தான் வேலையை விட்டு ஒருத்தனை தூக்கிட்டாங்க போல. யாழுவிற்கு என் மேலே கோபம் வேற, என்ன ஆக போறேனோ தெரியலை. பாவம் திகழுவை கூட்டிட்டு வராமல் இருந்திருக்கலாம். இப்போ அவளை கூட்டிட்டு வந்து வெளியே கூட போக முடியாது. 24 மணி நேரமும் யாழு பேயாய் வேலை செய்வாளாம். எனக்கே தெரியும். ஏன் உன்னால் அவகிட்ட சமாளிக்க முடியாதா என்றான் ஆலி. நீங்கள் வேற, உங்கள் பொண்டாட்டியோட திறமை பற்றி தெரியாமல் பேசுகிறீங்க. நான் சாதாரண மாணவன், அவள் ஜீனியஸ். வேலையை விட்டே தூக்கும் அளவு அவகிட்ட பொறுப்பை பதவியை கொடுத்துருக்காங்கன்னா நாங்கள் யாரும் எங்கள் சேர்மனை நேரில் கூட பார்க்க முடியாது. பார்க்கக்கூடிய 5-6 பேரில் யாழும் முக்கியமானவளாம் என்றான்.